இது உங்கள் நியூஸ் ஃபைவ்.
திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் பேரூர் ஆதீனம் இருபத்தி நான்காம் குருமுகா சன்னிதானங்கள் கைலை குருமணி அவர்களுடைய நூற்றாண்டு விழா, ராஷ்டிரிய சுயம் சேவகனுடைய நூற்றாண்டு விழா ஆகிய இரண்டும் இணைந்து வரும் திங்கட்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் இருபத்தி மூன்றாம் தேதி என்று பேரூராதீன வளாகத்திலே சிறப்பான முறையிலே கொண்டாடப்படுகின்றது. அந்நிகழ்விலே சிரவையாதீனம் பேரன்பிற்கும் கழுதகை தோழமைக்கும் உரிய அடிகள் பெருந்தை அவர்கள், நாமும் ராஷ்டிரிய சுயம் சேவக் சங்கத்தினுடைய சங்கச்சாலக் மோகன் பகவத் அவர்களும் கலந்து கொள்கின்றோம். அந்த நிகழ்விலே காலையில் ஆறு மணி முதல் ஏழே கால் மணி வரை வேள்விகள் நடைபெறும். அதைத் தொடர்ந்து சிவலிங்க வழிபாடும் நடைபெறும். சிற்றுண்டிக்கு பிறகு ஒன்பது மணி முதல் பதினோரு மணி வரை பொது அரங்கத்திலே அனைவருடைய உரையும் அங்கே இந்த நூற்றாண்டு விழாக்களினுடைய உரையும் நடைபெற இருக்கின்றது. அதுபோன்று அன்பர்கள் அனைவரும் வந்து கலந்து அந்த நூற்றாண்டு விழாவினை சிறப்பிக்க வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இல்லை, மத்தியானமே முடிஞ்சிருங்க. காலையில் ஒரு ஆறு மணிலேருந்து ஏழு எட்டு மணி வரைக்கும் அந்த வேள்வி நடக்குங்க. வேள்வி முடிஞ்சான்னா ஒரு சிவலிங்கம் இருக்கும். அந்த சிவலிங்கத்துக்கு சாமிகள் அவர் மோகன் பகவத் எல்லாரும் அந்த காசியில் செய்கிற மாதிரி அபிஷேகங்கள் செஞ்சு வழிபாடு செஞ்சு அந்த தீர்த்த நீராட்டி செய்வாங்க. அதுக்கு பின்னால் உலக நலத்துக்காக வேண்டியும் இந்த நூற்றாண்டு விழாவையொட்டி அவர்கள் ஆற்றிய பணியை பற்றியும் சிறப்பான முறையில் சிந்திக்கக்கூடிய வகையில் நமக்கு அங்கே ஒரு சின்ன வேண்டுதல் விண்ணப்பம் இருக்கும். வேண்டுதல் விண்ணப்பம் முடிஞ்ச பின்னால் சிற்றுண்டி சிற்றுண்டி முடிஞ்சாலுன்னா அங்கே பொது நிகழ்ச்சி நடைபெறும்.
அவருடைய உரை ஏதாவது இருக்குங்களாங்க?
ஆமாங்க, இப்போ நம்ம அவங்க ஒரு ஐந்து முன்னெடுப்புகளை வைத்திருக்கிறாங்க. தேசிய பணிகள் என்கின்ற அடிப்படையில் ஆக்கப்பூர்வமான பணிகள், அதை பற்றி ஒரே அவங்க செய்வாங்க. அதே பணிகளை பற்றி நம்முடைய அடிகளார் அவருடைய பணிகளை பற்றி சாமி நாங்கள்லாம் அவங்களுடைய பணிகளை பாராட்டி இரண்டினுடைய இரண்டு அமைப்பு அடிகளார் அவருடைய பணியும் அரசனுடைய பணியையும் பற்றி எல்லாரும் பேச இருக்கு. மூணு பேர் பேச இருக்கிறேன்.
இந்த சிறு இந்த வழிபாட்டினுடைய முக்கியத்துவத்தை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நீண்ட காலமாக நம்முடைய சாந்தலிங்க ராமசாமி அடிகளார் அவர்களும் சிரவையாதீனம் மூன்றாவது குருமுகா சன்னிதானங்களும் இந்த வழிபாடு எளிய மக்களுக்கும் போய் சேர வேண்டும் என்பதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலிலே இருந்து சமுதாய நல்லிணக்கம் என்கின்ற அடிப்படையிலே கொண்டு சேர்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையில் எல்லோரும் அந்த திருமேனியை தீண்டி வழிபாடு செய்யலாம் என்கின்ற அடிப்படையில் இங்கே வடநாடுகளிலே எல்லாம் எல்லாரும் அவங்கவுங்க கையால் போய் சிவலிங்கத்துக்கு வழிபாடு செய்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய வகையில் அங்கே வழிபாடுகள் அங்கே நடத்த இருக்கின்றோம். இப்போ முதல்ல வேள்வி செய்வாங்க. வேள்வி செஞ்ச பின்னால் தீர்த்தம் விட்டுட்டு அதுக்கு பின்னால் அபிஷேகங்கள்லாம் செஞ்சு அதுக்கு பின்னால் தீர்த்தம் விட்டு பூஜை எல்லாம் செய்ய போகிறோம்.
இன்னைக்கு காலகட்டத்தில் நம்முடைய அறி ப்ரெஸ் லிஸ்ட்டில் பார்த்தோம். இன்னைக்கு காலகட்டத்தில் இந்து மத கோவில் வழிபாடுகள், கும்பாபிஷேகம் உட்பட எல்லாத்துக்குமே ஒரு நீதிமன்ற ஆணையை பெற்றுத்தான் செய்ய வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. இந்த மாதிரி ஒரு சூழலை ஆதீனங்கள் எப்படி பார்க்குறீங்க? இதுக்கு என்ன மாதிரியான சொல்யூஷன் சொல்றீங்க?
அது மக்களாட்சி நாட்டில் அது ஒரு இயல்பாக மாறிவிட்டது. இதுக்குன்ட்டு இல்லைங்க, கோயிலுன்ட்டு இல்லை, எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் உடனடியாக நீதிமன்றத்தை நாடுவது, தடை உத்தரவு கோருவது, ஒரு சில சமயத்தில் தடை உத்தரவு பெறுவது எப்படிங்கிறது ஒரு விளக்கமாக மாறிவிட்டது. மற்றபடி நம்முடைய நிகழ்ச்சிகள் ஒவ்வொரு சமய நாளொரு வண்ணம் பொழுதொரு மேனிங்கிற மாதிரி மேலும் மேலும் வளம் பெற்று தான் வருகிறத ஒழிய அதில் எந்த குறைபாடு இல்லை. அதே மாதிரி இந்த நூற்றாண்டு விழாவில் ரெண்டு பேரும் ரெண்டினுடைய அமைப்புக்கு ஒரு சிறப்பான முறையில் அமைந்திருக்கும். சமுதாய நல்லிணக்கம் அப்படிங்கிறதுல நம்முடைய சன்னிதானங்கள் அவங்க என்ன வழிகாட்டினாங்களோ அது மாதிரி நாமும் குமரகுரு சுவாமிகளும் இணைந்து அதே மாதிரி சமுதாயத்தில் அந்த நல்லிணக்கம் வரணும் அப்படிங்கிறதுக்காக தொடர்ந்து நாம் குரல் கொடுத்து வருகின்றோம். இன்னொன்று அவங்களுடைய அந்த கொள்கையில் இருக்கக்கூடியது எது அப்படின்னு சொல்லி சொல்லி சொன்னோம்னா, நமக்கு நம்முடைய பாரத பண்பாடு, கலாச்சாரம் போன்றவை இன்றைக்கெல்லாம் நம்ம பார்த்தோம்னா நம்ம பாரத பண்பாட்டினுடைய பெருமையை இப்போ தான் நாம் உணர்ந்து கொள்கிறோம். உலக நாடுகளில் பார்த்தா அங்கே பல்வேறு வகையில் இரண்டு வகையான ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தல் நமக்கு இருந்துகிட்டே இருக்குது. ஒரு பக்கம் இப்போ நடந்து நடந்து கொண்டிருக்கக்கூடிய போர், இந்த போரின் காரணமாக எங்கே அணுஆயுதமெல்லாம் அங்கே வந்து நம்முடைய மக்களை அழித்து விடுமோ என்று சொல்லக்கூடியது ஒன்று. இன்னொன்று, நாம் இந்த இயற்கையை கண்டுகொள்ளாமல் இருக்கக்கூடிய ஒரு சூழலில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதன் காரணமாக இந்த சுற்றுச்சூழல்களெல்லாம் மாசுபட்டு அதன் மூலமாக மிகப்பெரிய அளவில் நீர்க்கொந்தளிப்பெல்லாம் ஏற்பட்டு கடலில் மட்ட கடல் மட்டம் உயர்வதற்குண்டான வாய்ப்பு இருக்கின்றது. இந்த சூழலை பற்றி நாம் இருக்கக்கூடிய வகையில் நம்முடைய பாரத பண்பாடு எப்படி அமைதியை விரும்புகிறது என்பதை கொண்டு செல்லக்கூடிய வகையிலேயும் அமைந்திருக்கின்றது. அதுக்கு சுற்றுச்சூழலை பற்றிய ஒரு கொள்கையை நாம் நீண்ட காலமாக முன்னெடுத்து வருகின்றோம். அதுவும் இதில் நாம் சிந்திக்கிறோம். குடும்பங்கள் என்று சொல்லக்கூடியது கூட்டு குடும்பமாக இருந்து தனி குடும்பமாக சிதைந்து போய் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல், அதையும் நாம் மீட்டெடுக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே அதுவும் ஒரு கருத்தாக அமைக்க அமைகின்றது. இன்னொன்று, நம்முடைய சட்டம், அரசியலமைப்பு சட்டம் என்பது மிகப்பெரிய அறிஞர்களாலே உருவாக்கப்பட்ட ஒரு சட்டம். அந்த சட்டத்தை நிறைவேற்றக்கூடிய வகையிலே நாம் முதலிலே மாநில அரசு, மத்திய அரசு போன்றவற்றினுடைய அந்த விதிமுறைகளை நல்ல முறையிலே கொண்டு சேர்க்க வேண்டும் என்று சொல்லி இந்த ஐந்து ஆக்கப்பூர்வமான பணிகளை மையமாக கொண்டு இந்த விழாவிலே அனைவரும் கருத்துரையாற்ற இருக்கின்றோம்.
இப்போ இந்த மதுரையில் நடக்கிற முருகன்.